குரு திரோணாச்சார்யரின் வரலாற்றுச் சித்திரம். குரு துரோணாச்சாரியர் பரசுராமரின் மாணவனாக இருந்து தேசத்தின் மிக முக்கியமான யுத்தகலை நிபுணராக உயர்ந்தார். பரசுராமரிடமிருந்து யுத்த தந்திரம் கற்றுக்கொண்ட துரோணர் தனது வாழ்க்கை பரம்பரைக்கு அர்ப்பணித்தார். துரோணரின் வாழ்க்கை திருபதன் மூலம் சிதறி தன் குடும்பத்தை பாதுகாக்க ஒரு வழியைத் தேடினார். பல சோதனைகளின் பின்னர் அவர் பாண்டவர் மற்றும் கௌரவர்களின் ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்டார். குருகுலத்தில் அவர் மாணவர்களுக்கு தனித்துவமான பயிற்சிகளை வழங்கினார். அர்ஜுனனின் தனடவம் மற்றும் அம்புக்கலைகளை மேம்படுத்த அவர் தனியாக உழைத்தார். இதனால் அர்ஜுனன் அவரின் மிகவும் பிரியமான சீடராக ஆனார். அவர் ஏகலவ்யரின் திறமைக்கேற்ப சித்திரங்கள் வழங்க வேண்டும் என உணர்ந்தார். ஆனால் சமநிலையை காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். துரோணரின் மகன் அஸ்வத்தாமா தந்தையின் வழியில் சென்று திறமையான யோத்தராக உருவானார். குருசேத்திரப் போரில் துரோணர் கௌரவர்களுக்கு தலைமை ஏற்று தந்திர நிபுணமாக செயல்பட்டார். பாண்டவர்களுக்கு எதிராக போரிடும் போதும் தர்மத்தை மீறாமல் இருந்தார். ஆனால் துரோகம் அவரை சாய்த்தது. அவரது மரணம் தியாகத்திற்கான சின்னமாக மாறி துரோணர் வரலாற்றின் நிலையான ஆளுமையாக விளங்கினார்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.